ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க, நீங்கள் வந்து பாட்டியாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவை வந்து மணியும் மாயாவும் சேர்ந்து அலற விட்றாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து அப்படியே வந்து சீனுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சீனு, எதுக்காக வந்து நீ கோவப்படுற, கொஞ்சம் நிதானமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மேலேயே தூங்கு அப்படிங்கிறப்ப வேணாம் வேணாம் நான் கீழேயே படுத்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பா போர்வையை விரிச்சிட்டு அப்படியே படுத்து தூங்குறாங்க. மாயா வந்து வேணுட்டே வந்து சீனு வந்து தூங்க விடக்கூடாதுங்கிறதுக்காக வம்பிழுக்கிறாங்க. அங்கேருந்து சொல்லி வந்து மொதல் வேலையை மல்லிகைப்பூ எடுத்து இப்படி தூக்கி தூக்கி போட்டுட்டு, சீனு ஏன் கீழே இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை, இங்கே வந்து பேசு, என்கிட்ட பேசுகிறதுல உனக்கு என்ன பயமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன மாயா பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் பேசக்கூடாது, இதெல்லாம் தூக்கி போடாத அப்படின்றப்ப, சரி உனக்கு மல்லிகைப்பூ பிடிக்கலன்னா ரோஜா பூ தூக்கி போடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. ஏ எதுக்காக நீ வந்து இப்படிலாம் பண்ணுற, உனக்கு கொஞ்சமாவது புரியுதா அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு எல்லாம் புரியுது, ஏன் என்கிட்ட பேசினா என்ன உனக்கு குறைஞ்சா போயிடுவேன், நீ மேலே வந்து தூங்கு அப்படின்னு சொல்கிறப்ப மாயா வந்து ரொமான்டிக்காக வந்து கிண்டல் பண்ணுறாங்க. இந்த பக்கம் சீனுவால், இங்கே பாரு மாயா, நீ இப்படிலாம் பேசுகிறது தப்பு, நான் வந்து நல்ல பையன் அப்படின்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி சரி என்னை காதலிச்சவன் தானே நீ அப்படின்னு வந்து சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் வந்து போர்வையை போத்திட்டு தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே இந்த பக்கம் கரெக்டாக வந்து மணி வந்து பாட்டு பாடிக்கிட்டே வராங்க. இந்த பக்கம் என் பேரனுக்கு பா என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரொம்ப கனவு காண்டாதீங்க, அதெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா மாயா வந்து குளிச்சுட்டு தலையெல்லாம் வந்து தோட்டிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கேட்குறாங்க இந்த பக்கம் பத்மா, என்ன நீ இப்படி வந்துகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, நைட்டு தூங்குறதுக்கு வந்து லேட் ஆகிடுச்சு அதான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா சீனு ரொம்ப மோசம் அப்படிங்கிற மாதிரி வேணுன்ட்டே வந்து பத்மா கிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாரு, என் பையனை பற்றி எனக்கு தெரியும், நீ தேவையில்லாமல் சொல்லாத அப்படின்னு. நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, எப்படியும் வந்து பேரனுக்கோ பேத்திக்கோ வந்து பேர் வைக்கலாங்கிறத கூட நாங்கள் நேற்று ராத்திரி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். பொண்ணு பிறந்தா மகாலட்சுமின்னு பேர் வைக்கலான்ட்டு இருக்கோம், உங்களுக்கு ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எனக்கூட பேர் வந்து ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து இந்த பக்கம் பத்மா பின்னாடி நின்றுக்கிட்டு எப்படியும் நிச்சயமாக வந்து நீ வந்து பாட்டியாக போகிற உறுதி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பத்மா வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் க பதட்டத்தில் இருக்கப்ப கரெக்டாக சீனு வந்து, அம்மா டயர்டாக இருக்குமா, அதான் ஒரு காஃபி கிடைக்குமா அப்படின்னு. ஏன்டா இப்படி டயர்டாக இருக்குது தூங்கலையா அப்படின்னா, ஆமாம்மா தூங்க லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்டா உனக்கு வந்து மாயா கிட்ட அவ்வளோ கோவமாக இருந்துட்டு இப்போ கடைசியில் எங்கள் முகத்தில் கரியை பூசிட்டே அப்படின்னு, என்னம்மா பேசுகிற அப்படின்னு, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் மாயா வேணுன்ட்டே வந்து சீனுக்கிட்ட வந்து, ஏ சீனு கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு, நான் தான் எல்லா விஷயம் சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நீ வந்து பேசிகிட்டு இருக்க, ஏன் நீ என்ன சொன்ன, நீ அம்மா அவ சொல்கிறலாம் நம்பாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் எனக்கு வெக்க வெக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அம்மா உன்னை வெறுப்பேற்றுறதுக்காக அவ சொல்லிகிட்டு இருக்கா, அதெல்லாம் வந்து நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி சொன்னான்னு, ஓ அதானே பார்த்தேன், இந்த மாயா வந்து உன்னை வந்து வேணுன்ட்டே வந்து வம்புழு பாப்பா, நீ தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும், சரிம்மா அவன் மேலே உள்ள கோவம் எந்த காலத்துலையும் எனக்கு குறையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க.
அடுத்த நாள் காலையில் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே ரகுராம் வந்து யாரையோ வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ தான் வந்து அந்த பேப்பரில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தனலட்சுமி வந்து வெளிநாடெலாம் போய் விளாடணுங்கிறதுக்காக பார்த்தா அதில் பேரை திரும்பி பார்த்தா தனா பேர் பக்கத்தில் வந்து கதிரவன் கதிர் பேர் இருக்குது. அதை பார்த்தோன்னே என்ன இது, என் பொண்ணு பக்கத்தில் என் பேர் இல்லாமல் வந்து எதுக்கு அவன் பேர் இருக்குது, இதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது அப்படின்றப்ப, நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைன்னாலும் வந்து உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அதனால் அவர் பேர் தான் இருக்கணும், அதுதான் முறை, உங்கள் இஷ்டத்துக்கெலாம் மாற்ற முடியாதுன்னு சொன்னோன்னே அதை எப்படி மாற்றி காட்டணும்னு எனக்கு நல்லா தெரியும், என் பொண்ணு பக்கத்தில் இவன் பேர் இருக்கிறது எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை, இவன் கல்யாணம் பண்ணது என்ன முறைப்படியாக கட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அதிரடியாக அவர் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உடனே வந்து ரகுராம் வந்து எதுவும் பேச முடியாமல் இப்போதைக்கு வந்து வக்கீலை வர சொல்லிடுறாங்க. வக்கீல் வந்ததுக்கப்புறமா வந்து பே விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், எதுக்காக இவரை வர சொல்லியிருக்கீங்க, மறுபடியும் சொத்துக்காக வந்து கேட்டிருக்கேன் அப்படின்னோடனே பத்மனியும் பத்மாவும் பார்வதியும் ஐயோ நான்லாம் எதுவும் வர சொல்ல, அண்ணன் வேறு எதுக்கும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாம் க நல்ல விஷயந்தான் தானா, உன் வாழ்க்கையில் வந்து இவன் பேரெல்லாம் வந்து உன் பின்னாடி இருக்கக்கூடாதுல்ல, இவனை முதல்ல வந்து இந்த மாயா கூட சொன்னால முதல்ல வந்து சட்டப்படி எதுவாக இருந்தாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து உங்கள் ரெண்டு பேரும் வந்து பிரித்து வைக்கிறதுக்காக விவாகரத்து கொடுக்கலான்ட்டு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ இந்த பக்கம் ஜானகிலேருந்து மாயா எல்லாரும் தடுக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணுறீங்க, இதெல்லாம் சரி கிடையாது அப்படின்னு ரகுராம் கிட்ட எல்லாரும் பேசி பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், என் பொண்ணு விஷயத்தில் வந்து எனக்கு நல்லா எது சரி எது தப்புன்னு முடிவு எடுக்க தெரியும், என் பொண்ணுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து தேவையில்லாமல் வந்து நல்ல விஷயம் நடக்கணும்னு நினச்சி தான் இதெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் அவசரப்படுறீங்க, நல் அவளுக்கு கிடச்ச நல்ல வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து இப்படி தடுக்க பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப எது இவனை வந்து இந்த வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்துட்டு என் என் பொண்ணுக்கு வந்து இவன் மாப்பிள்ளையாக இருந்து என் பொண்ணு பேர் பின்னாடி வந்து இவன் பேர் இருக்குது நல்ல விஷயமா, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம், அதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது ஜானகி, நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தனா நான் சொன்னால் நீ கேட்ப இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறப்ப கேட்பேன்ப்பா அப்படின்னு, அப்படின்னா இதில் முதல்ல கையெழுத்தை போடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அழுதுகிட்டே இந்த கதிரை பார்த்துக்கிட்டே வந்து எமோஷ்னலாக வந்து த தனா வந்து கையெழுத்து போட்டுறாங்க. கையெழுத்து போட்டோன்னே ஏன்னா உனக்கு வேறு தனியாக சொன்னோமா, பிடிக்கலன்னு அவளே கையெழுத்து போட்டாலே நீ கையெழுத்து போடுறதுக்கு என்ன அப்படின்னு சொன்னோன்னே பேசாமல் ஒதுங்கி போடுறது தான் உனக்கு நல்லது அப்படின்னப்ப தனா கையெழுத்து போட்டதுக்கப்புறம் எனக்கு என்ன, அவள் வந்து தடுத்து நிப்பாட்டியிருந்தால் அது நல்லா இருந்திருக்கும், சரி நம்மளும் கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இவரும் வந்து கையெழுத்து கதிரும் கையெழுத்து போட்டுறாங்க. உடனே வந்து மாடிக்கு ஓடி போய் வந்து தனா அழுதுகிட்டு இருக்கப்போ வந்து வேகமாக ஜானகி ஓடி வராங்க. வந்துட்டு நீ எதுக்காக இப்படி அவசரப்பட்டு சொன்ன, உனக்கு தான் வந்து கதிரை பிடிக்கும்ல, அவனை தான் நீ மனசார ஏற்றுக்கிட்டல்லன்னு ஜானகி வந்து கேட்குறாங்க. அப்புறம் எதுக்காக வந்து நீ கையெழுத்து அப்பா கையெழுத்து போட சொன்னோன்னா நீ கையெழுத்து போட்ட, இது வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே வேறு என்னம்மா என்ன பண்ண சொல்கிற, அப்பாவை வந்து என் பேச்சை வந்து கேட்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வந்து கையெழுத்து போட சொல்கிறாங்க, அவருக்கு வந்து துணையாக வந்து வீட்டில் வந்து யாருமே கிடையாது அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிற சூழ்நிலையில் நான் மட்டும் அவர் பக்கம் இருக்கேன். இப்போ நானுமே வந்து முடியாது எனக்கு கதிர் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட மறுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு தனக்காக வந்து யாருமே இல்லைன்ட்டு ஒரு முடிவு எடுத்துகிட்டு வருவேன்னு அன்றைக்கே பஞ்சாயத்தில் வந்து சொன்னார்ல. அப்படி இருக்கப்ப நான் எப்படிம்மா வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து சொல்ல முடியும், இது சரிப்பட்டு வராதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க.
அப்போ வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, உனக்கும் உங்கள் ரெண்டு பேரை வந்து சேர்த்து வைக்கணுன்ட்டு தான் நான் இவ்வளோ தூரம் போராடினேன். ரெண்டு பேர் மனசுலேயும் வந்து காதல் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வேண்டான்ட்டு இப்படி அவசரப்பட்டு எடுத்துட்டியே அப்படின்னோடனே, இங்கே பாரு, எது சரியோ அதை நான் வந்து செஞ்சு தான் ஆகணும். ஏ அப் என் அப்பான்னு வந்துட்டா நான் வந்து கதிரை விட எனக்கு அப்பா தான் முக்கியம். அதில் வந்து நான் எதுவும் செய்ய முடியாது. என் வாழ்க்கை எப்படி போகணும்னு தலையெழுத்து எழுதியிருக்கோ அதுபடியே நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் தனா வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மா பத்மாவுக்கும் சரி பார்வதிக்கும் சரி, எப்படியோ அண்ணன் இந்த ஒரு விஷயத்துலையாவது நல்லபடியாக வந்து முடிவு எடுத்தாங்களே, இந்த கதிரும் கையெழுத்து போட்டு முடிச்சிட்டான், இனிமேல் இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரித்து விட்டுறலாம், நமக்கு சொத்து எல்லாம் கிடச்சிரும்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட முடியுது எபிசோடு.